நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி சப்ரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்யுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்த ஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். கோயில் திருவாய்மொழி தொடரிலே நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியின் நிறைவு பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். 10ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகம் முனியே நான்முகனை பதிகம், அதனுடைய பலஸ்ருதி 11வது பாசுரம். இதுல காட்சி என்னன்னா, அடியார்களுக்கு முக்தி அளிப்பவன் பகவான், முக்தியிலே இனிப்பவன் பகவான்னு பாடினார் நம்மாழ்வார். சத்தியமாகவே பகவான் வந்தான், நம்மாழ்வாரை தம் திருவடிகளிலே சேர்த்து கொண்டான். சேர்த்து கொண்டு நம்மாழ்வாருக்கு வைகுந்த பெருவாழ்வு, அங்கே பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கும் அடியார்களுக்கும் கைங்கரியம் பண்ணக்கூடிய பேற்றை அருளுகிறான். இப்ப நம்மாழ்வார் வைகுண்டம் போறதுக்கு முன்னாடி பெருமாள் திருவடியோடு சேர்ந்துட்டார். இப்ப பெருமாள் அவர் அழிச்சுன்னு போறார். போறதுக்கு முன்னாடி பலஸ்ருதி எழுதிட்டு போகணும் இல்லையா? இந்த 1000 பாசுரம் திருவாய்மொழி யாரெல்லாம் கேட்டு அனுபவித்தார்களோ, இப்ப இந்த கோயில் திருவாய்மொழி தொடரை நம்ம சங்கரா தொலைக்காட்சி கவசம் கனெக்ட்ல யாரெல்லாம் அனுபவித்து ரசித்தார்களோ அவளுக்கெல்லாம் என்ன பலன் என்பதை சொல்லிட்டு நம்மாழ்வார் எம்பெருமான் திருவடிகளிலே நித்திய கைங்கரியத்தை பெறுகிறார், வைகுண்ட லோகத்தை சென்றடைகிறார். வைகுண்டம் போறதுக்கு முன்னாடி நம்மாழ்வார் அருளிய நிறைவான பாசுரம் 10ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி 11ஆம் பாசுரம். அவா அற சூழ் அரியை அயனை அரணை அலற்றி அவா அற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன அவாவில் அந்தாதிகளால் இவை ஆயிரமும் முடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. ஆஸ் யூஷுவல் ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த பல ஸ்ருதிங்கிறத 4 பகுதிகளா பிரிச்சுக்கணும். முதல்ல பெருமாளை பத்தி சொல்லுவார், அடுத்து தன்னை பத்தி சொல்லுவார், 3 அந்த பதிகத்தை பத்தி சொல்லுவார், 4 இதை சேவிக்கும் நமக்கு என்ன பலன் என்பதை காட்டுவார். அப்போ முதல் பகுதி அவாவரச்சூழ் அரியை அயனை அரணை, அது பெருமாள்.
ரெண்டாவது பகுதி அலற்றி அவா அற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன, இது நம்மாழ்வார். அடுத்து பாசுரம் எப்படி? அவாவில் அந்தாதிகளால் இவையாயிரமும் முடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து. பலன் என்னன்னா அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. நாலு பகுதிகளா அப்படியே பிரிச்சு மனசுல வச்சுக்கோங்க. அவாவரச்சூழ் அரியை அயனை அரணை அலற்றி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன அவாவில் அந்தாதிகளால் இவையாயிரமும் முடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. முதல்ல தான் பாடிய பகவானின் பெருமையை சொல்கிறார். அவாவரச்சூழ் அரியை அயனை அரணை, அத்தோட ஒரு கமா போட்டுக்கோங்க. பெருமாள் எப்படிப்பட்டவரான்? அவா, அவானா விருப்பம், துடிப்புன்னு அர்த்தம். பெருமாளை காண வேண்டும், அடைய வேண்டும், அவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அவனை அனுபவிக்க வேண்டும்னு நம்மாழ்வாருக்கு அவா துடிப்பு இருந்துதான். அரணா அதை போக்கி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அவா அரணா துடிப்பை போக்குபவராம். பெருமாளை காண வேண்டும்ங்கிற துடிப்பை போக்குபவராம். போக்குபவர்னா அதுக்காக பெருமாளை சேவிக்கணுங்கிற ஆசையே போக்கிடுவாருன்னு அர்த்தம் இல்ல, அந்த ஆசை தீர நம்மோடு வந்து கலப்பாருன்னு அர்த்தம். அதனாலதான் அவா அற, அந்த களைப்பெல்லாம் தீரும்படி, துடிப்பெல்லாம் தீரும்படி, ஆசை தீர சூழ். சூழ்னா வந்து கலப்பதுன்னு இந்த இடத்துல அர்த்தம். சூழுக்கு நாம நிறைய அர்த்தம் பார்த்துன்னு வரோம். இந்த இடத்துல சூழ்னா வந்து அடியாரோடு கலப்பவன். பரதனை தன் மடியில் ராமன் அமர்த்தி கொண்டது போல நம்மாழ்வாரையும் மடியிலே அமர்த்தி கொண்டு அவா அற நம்மாழ்வாருடைய ஆசை தீரும்படி, துடிப்பெல்லாம் ஆறும்படி சூழ் நம்மாழ்வாரை ஆற தழுவி அணைத்து கொண்டவன் பகவான். அவன் எப்படிப்பட்டவன்னா அரியைனர். சம்ஸ்கிருதத்துல ஹரின்னு பெருமாளுக்கு ஒரு திருநாமம். ஹரினா நம்ம பாபங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், தடைகள் இதையெல்லாம் அபகரித்து செல்பவர். அபகரிப்பவருக்கு ஹரின்னு பேரு. என்ன கஷ்டம்னாலும் பகவான் அடைவதற்கு எத்தனை தடை வந்தாலும் அதெல்லாம் அபகரிச்சுட்டு போய் தன் அனுபவத்தை கொடுப்பதாலே ஹரின்னு பேரு. அபகரிப்பவர் ஹரி. அதைத்தான் தமிழ்ல அரியை. அப்ப அவாரச்சூழ் அரியை, அவன் அடைய வேண்டும்ங்கிற துடிப்பெல்லாம் ஆறும்படியாக நம்மை சூழ்ந்து நம்மோடு கலக்கக்கூடிய அரியாக கஷ்டங்களை எல்லாம் போக்கி கொடுப்பவனாக இருக்கிறான் பகவான். அவன் அரியா மட்டும் இல்ல, அயனை அரணை, அயன்னா பிரம்மா, அரன்னா சிவன். அயன்கிற பிரம்மாவுக்கும் அந்தர்யாமியாக அவன்தான் இருந்து இயக்குகிறான். அரண் என்ற சிவபெருமானுக்கும் அவன்தான் அந்தர்யாமியாக இருந்து இயக்குகிறான். அப்ப ஹரினா வெறும் பெருமாள், அவர் காக்கும் தெய்வம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. படைப்பு கடவுளுக்குள்ளேயும் அவர்தான் இருந்து படைக்க வைக்கிறார், அழிக்கும் கடவுளுக்குள்ளும் அவர்தான் இருந்து அழிக்க வைக்கிறார். அப்படி அவாவர சூழ் அரியை, என்னுடைய விடாய் தீரும்படி என்னோடு சேர்ந்த ஹரி, அயன் அரணுக்குள்ள கூட, பிரம்மா சிவனுக்குள்ள கூட அவர்தான் அந்தர்யாமியாக இருக்கிறார். ஆனா நம்பிள்ளையே ஈட்டுல இதுக்கு இன்னொரு விளக்கமும் கொடுத்துட்டார். என்னன்னா, பிரம்மா சிவன் ரெண்டு தேவதைகளை சொல்லி அவளுக்குள் அந்தர்யாமின்னு பெருமாளை சொன்னாலும் கொஞ்சம் காதை சுத்தி மூக்க தொடராப்புல இருக்கு. இதுக்கு நேரடியாவே வேற அர்த்தம் சொல்றேன்னார். அது என்ன அர்த்தம்னா, பெருமாளுக்கு நம்மாழ்வார் மீது ஆசை அவா ரொம்ப ஜாஸ்தியாம். நம்மாழ்வார் பெருமாள் மீது எவ்வளவு ஆசை வச்சாரோ அதை விட பெருமாள் நம்மாழ்வார் மீது ஆசை வச்சாராம். அதனால என்ன பண்ணிட்டாராம், நம்மாழ்வாருடைய பார்வை அவருடைய ஆசை வேறு எங்குமே போகாதபடி நம்மாழ்வாரை சூழ்ந்துட்டாராம் பெருமாள். அதனால இந்த பாட்டை எப்படி இன்டர்பிரேட் பண்ணணும்னா, அயனை அரணை அவாவரச்சூழ் அரியை அப்படி போட்டுருங்கோ. அரியையும் அரணையும் அயனையும் முன்னாடி போட்டுருங்கோ. அயனை பிரம்மாவிடத்திலோ அரணை சிவனிடத்திலோ அவா அற நம்மாழ்வாருடைய அவா நம்மாழ்வாருடைய பார்வை வேற யார்ட்டையும் போகாதபடி சூழ் அரியை ஹரிங்கிற பெருமாளே வந்து மொத்தமாக ஆழ்வாரை சூழ்ந்து கொண்டு எனக்கே உரிய பக்தர் நம்மாழ்வார் என்று மொத்தமாக சூழ்ந்துட்டு ஆழ்வாரை அனுபவிச்சாராம். நம்மாழ்வாரை எப்போதுமே பக்கம் நோக்கரியான்பா. பெருமாளை சேவிக்க ஆரம்பிச்சார்னா பெருமாளை தவிர பக்கத்துல இருக்க வேற எதுவுமே தெரியாது. அதனால பெருமாள் மும்மூர்த்திகள்ல இவர் விஷ்ணுன்னு அவர் எளிமையோடு இறங்கி வந்து மும்மூர்த்திகளுக்கு நடுவுல விஷ்ணுன்னு இருப்பார். இந்த பக்கம் பிரம்மா இந்த பக்கம் சிவன் இருந்தாலும் அயனை அரணை அவாவர அந்த பக்கம் ஆழ்வாருடைய பார்வையே போகாதபடி சூழறியை அவாவர சூழறியை அங்க பார்வையே போகாதபடி ஹரியாகிய பெருமாள் நம்மாழ்வாரை சூழ்ந்து கொண்டு அவரை அணைத்து கொண்டு அவருக்கு மோட்சம் கொடுத்து அனுகிரகம் பண்ணார்னு இப்படி ரசிக்கலாம்னு இது ரெண்டு விதமான விளக்கம் நம்பிள்ளை காட்டியிருக்கார். உங்களுக்கு எது ரொம்ப அப்பீலிங்கா இருக்கோ வச்சுக்கோங்க, ரெண்டுமே கன்வின்சிங்னா ரெண்டையுமே கூட ரசிக்கலாம். ஆகையினால அப்படிப்பட்ட பகவானை பற்றித்தான் இந்த 10 பாசுரங்கள் பாடியிருக்கிறார். அடுத்து பாடிய நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, அலற்றி அவா அற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன. அலற்றினா அழைத்துன்னு அர்த்தம். கூவி கூவி அழைத்தாராம் பெருமாளை, கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு மோட்சம் கொடு மோட்சம் கொடு மோட்சம் கொடுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அலற்றி அவா அற்று வீடு பெற்ற. இந்த இடத்துல அவானா ஆசைன்னு அர்த்தம், அற்றுனா தீர்ந்துன்னு அர்த்தம். அவா அற்றுனா ஆசை தீர்ந்தது, விருப்பம் நிறைவேறியதுன்னு அர்த்தம். நம்மாழ்வார் என்ன ஆசைப்பட்டார்? மோட்சம் போகணும்னு ஆசைப்பட்டார். இங்க அவா அற்றுனா அதுக்காக ஆசையே இல்லாம போயிடுத்துன்னு அர்த்தம் இல்ல, ஆசை நிறைவேறெடுத்துன்னு அர்த்தம். அவா அற்று அந்த ஆசை விருப்பம் நிறைவேறி வீடு பெற்ற, வீடுனா மோட்சம், வீடு பேரு, வீடு பெற்ற அந்த மோட்சமாகிய வைகுண்டத்தை அடைந்த குருகூர் சடகோபன் சொன்ன உடனே தென் திசை நோக்கி நம்ம கை கூப்பிடணும். எப்பெல்லாம் திருவாய்மொழியில குருகூர் சடகோபன் ஆழ்வார் திருநாமம் வரதோ தென் திசை நோக்கி கை கூப்ப வேண்டும். குருகூர் சடகோபன், திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியில் அவதரித்த சடகோபனாகிய நம்மாழ்வார் அவர் சொன்னவைதான் இந்த 10 பாசுரங்கள். அப்ப அலற்றி பெருமாளை கூவி கூவி கூப்பிட்டு அவா அற்று ஆசையெல்லாம் நிறைவேறப்பட்டு வீடு பெற்ற மோட்சமே பெற்று விட்டார். அவரே ரெக்கார்ட் பண்ணியிருக்கார் பாருங்க, இதுதான் அகச்சான்று. ஏன்னா எல்லாரும் என்ன கேட்கிறா, நம்மாழ்வார் வைகுண்டம் போனார்ங்கிறதுக்கு என்ன சான்று? இதோ பாட்டிலேயே இருக்கு, வீடு பெற்ற எனக்கு வைகுண்டத்தை பகவான் கொடுத்துட்டான். இன்னொருத்தர் கேட்டார், அவர் இன்னும் போகலையே, போறதுக்கு முன்னாடி தான் பாடுறாருன்னா அப்படி இல்லை, எப்ப பெருமாள் அவரையும் தூக்கி தன் கருட வாகனத்துல ஏத்தி உட்கார வச்சு வாரும்னு கூப்பிட்டுட்டாரோ அடுத்து வைகுண்டம் தான் போறாருங்கிறதுல எங்க சந்தேகம். அதனால சில பேர் என்ன சொல்லுவா, பிளைட்ல டெல்லிக்கான பிளைட்ல ஏறி உட்காந்துட்டாலே நான் டெல்லிக்கு போயிட்டேன்பா. போயிட்டேன்னு சொல்றியே, நான் அவன் பிளைட்ல ஏறி உட்காந்துட்டேன் அங்கதானே இறங்க போறேன்பார். அது போல கருடன்கிற ஸ்பெஷல் பிளைட்ல ஏறி நம்மாழ்வார் உட்காந்துட்டார். அதனால இப்போதே வீடு பெற்றேன்னு தாராளமா சொல்லலாம். ஒருத்தர் மெடிக்கல் காலேஜ்ல ஜாயின் பண்ணா இப்பவே டாக்டர்னு சொல்றா. பெருமாள் திருவடியில சேர்ந்து வைகுண்டத்தை நோக்கி போறவர் இப்பவே மோட்சம் பெற்றேன்னு சொல்றதுல ஒரு குறையும் கிடையாது. அப்படி வீடு பெற்ற மோட்சம் பெற்ற குருகூர் சடகோபன் சொன்னவை 10 பாசுரங்கள். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், இந்த 10 பாசுரங்கள் எப்படிப்பட்டவைனா, அவாவில் அந்தாதிகளால் இவை ஆயிரமும் முடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து. நம்மாழ்வார் மொத்த 1000 பாசுரங்கள் பாடினாரே, ஆயிரமுமே பக்தியால் உருவான பாசுரங்களாம். அதான் அவா இல், அவாவில், அவா அப்படின்னா பக்தின்னு அர்த்தம். அவாவில் அப்படின்னா அவாவினால், பக்தியினால் உண்டான அந்தாதிகளால். அதாவது முன்பாட்டினுடைய அந்தம், இறுதி வார்த்தை என்ன இருக்கோ அடுத்த பாட்டின் ஆதி முதல் வார்த்தை அதுவே மீண்டும் வரும். அப்படி அந்தமே ஆதியாக வந்தால் அந்தாதின்னு பேரு. அதுவும் திருவாய்மொழி நம்மாழ்வார் எப்படி அமைச்சிருக்காருன்னா, நிறைவு பாசுரம் இருக்கே, பிறந்தார் உயர்ந்தேன்னு பூர்த்தியாருது. முதல் பாட்டு பார்த்தேன்னா உயர்வரன்னு இருக்கும். அப்ப கடைசி பாட்டினுடைய அந்த வார்த்தை முதல் பாட்டுக்கு ஆதியாக வரும்படியாகவும் அமைச்சுட்டார். அடுத்து அங்கேருந்து நீங்க பார்த்துன்னு வந்தாலும் ஒவ்வொரு பாட்டுக்கும் அந்த வார்த்தை எதுவோ அதுவே அடுத்த பாட்டுக்கு ஆதியாக வரும்படியாக அந்த ஆதியாக அந்த ஆதியாக அந்த ஆதியாக இறுதி வார்த்தை முதல் வார்த்தை, இறுதி வார்த்தை முதல் வார்த்தை அப்படி அமைச்சாரா நம்மாழ்வார். இப்படி அவாவில் பக்தியினால் உருவான அந்தாதிகளால் அந்தாதிகளாகவே இவை ஆயிரமும், இந்த 1000 பாட்டையும் அமைச்சாராம். ஏன் அந்தாதியா அமைக்கிறான்னா அப்பதான் இடைச்செருகல்னு யாரும் நுழைக்க முடியாது. இப்போ அந்தாதியா பாடலைன்னா நாம யாராவது ஒருத்தர் நடுவுல ஒரு பாட்டை நுழைச்சு, இதெல்லாம் நிறைய நடக்கிறது. மகாபாரதத்திலேயே சில பேர் நடுவுல ஸ்லோகத்தை நுழைச்சுட்டாங்கிறா, சில ஸ்லோகத்தை காணுங்கிறா. ஆனா நம்மாழ்வார் திருவாய்மொழியில அந்த தோஷமே நீங்க சொல்ல முடியாது. ஒரு பாட்டை யாரும் வெட்டவும் முடியாது, புதுசா ஒரு பாட்டை ஒட்டவும் முடியாது. அதற்குத்தான் அந்தாதியாக பாடி வைத்தார். ஏன்னா பின்னாடி யாரோ ஒருத்தர் எழுதின ஒரு பாட்டை திருவாய்மொழியில சேர்த்துட்டு இல்ல இல்ல இதெல்லாம் அதிக பாட்டு, திருவாய்மொழியில உள்ளதுதான்பா. ஏன் கம்பராமாயணத்துல கூட சில பாட்டெல்லாம் இல்ல இல்ல இதெல்லாம் தனியா இருக்கு, இதெல்லாமும் கம்பர் பாடி இருக்கலாம்னு சொல்றா. ஆனா திருவாய்மொழியில மட்டும் இவை ஆயிரமும், இந்த ஆயிரத்துக்குள்ள இந்த தோஷம் வராது. ஏன்னா அந்தாதிகளாக பாடியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, திருவாய்மொழிக்கு நிகரான ஒரு நூல் கிடையாது. ஏன்னா மத்தவாள்லாம் ஒரு கவிதை எழுதணும்னு உட்கார்றவா அந்த கவிநயத்தோடு சிந்தித்து எதுகை என்ன, மோனை என்ன, இயைபு என்ன, கற்பனை என்ன, உவமை என்ன, உருவகம் என்னன்னு பார்த்து எழுதுவா. ஆனா நம்மாழ்வாரோ அவாவில் அந்த அவா பக்தியினால் உருவான பாசுரங்கள், அவருக்கு பக்தி பொங்கி வருது.
பக்தியினால பாசுரம் உருவாருது. அந்த பாசுரத்துல தானா எதுகை மோனை வருது, தானா இயைபு வருது, தானா உவமை உருவகம் வருது. இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்மாழ்வார் எழுதல. அதனாலதான் இந்த இடத்துல ஈட்டுல நம்பிள்ளை விளக்குறார். உலகத்திலே நம்மாழ்வாருக்கு முன்பு 1000 கவிஞர்கள் இருந்திருக்கலாம், பின்பு 1000 கவிஞர்கள் உருவாகலாம். ஆனா நம்மாழ்வார் திருவாய்மொழி போல வராது. ஏன்னா இதெல்லாம் அவாவில் அந்தாதிகளால் பக்தி பொங்கி வருது. அந்த பவர்ஃபுல் எமோஷனுக்கு அவுட்ஃப்ளோ எதுனா அதான் போயட்ரி. வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் சொல்றாரு, poetry is the spontaneous overflow of powerful feelings. It takes its course in emotions recollected in tranquilityங்கிறார். அந்த உண்மையான பக்திங்கிற எமோஷனை நம்மாழ்வார்ட்ட தான் பார்க்க முடியும். அப்போ அவாவில் அந்தாதிகளால், அந்த பக்தியினால் உருவாகிய அந்தாதிகளாக இவை ஆயிரமும், இந்த 1000 பாசுரங்கள் நம்மாழ்வார் பாடினார். அதுல இந்த 10 பாட்டு நாம அனுபவிச்சோமே, 10ஆம் பத்துல 10ஆம் திருவாய்மொழி பதிகம்னு. இது எப்படின்னா முடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து, இப்பத்து இந்த 10 பாசுரங்களும் அந்தாதி, இதுவும் அந்தாதி தான். முடிந்த அவாவில் அந்தாதி. அப்ப இதுவரை சொன்னதெல்லாம் அவாவில் அந்தாதியாம். இந்த 10 பாட்டு முடிந்த அவாவில் அந்தாதியாம். அவாவில் அந்தாதினா பக்தியினால் உருவான அந்தாதின்னு சொன்னோம். முடிந்த அவாவில்னா என்ன அர்த்தம்னா பக்தியின் முற்றிய நிலையாகிய பரம பக்தின்னு அர்த்தம். இந்த 10 பாசுரத்துலதான் பரமபக்தி என்னும் நிலையை அடைந்து நம்மாழ்வார் கதறினாராம். இதை நம்பிள்ளை ஈட்டுல அழகா நமக்கு பிரிச்சு காட்டுறார். திருவாய்மொழியில 10ஆம் 10 8ஆம் திருவாய்மொழி பதிகம் வரை பரபக்திங்கிற நிலையில பகவானை காண வேண்டும்ங்கிற விருப்பத்தோடு நம்மாழ்வார் பாசுரம் பாடினாராம். அதுவரை அவாவில் அந்தாதி பரபக்தியோடு பாடியது. 10ஆம் பத்துல 9ஆம் திருவாய்மொழி பதிகம் சூழ்விசும்பு அணிமுகில்னு பார்த்தோமே, அதுக்கு பரஞானம்னு பேரு. ஏன்னா ஞான கண்ணுல வைகுண்டத்தையே பார்த்தாரு இல்லையா, அது ஒரு தனி நிலை பரஞானம். ஆனா அதை பார்த்தவாறே 10ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகத்துல பரமபக்திங்கிற நிலை. பரமபக்தினா என்னன்னா பெருமாளை விட்டு என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாதுன்னு தண்ணீரை விட்டு பிரிந்த மீன் துடிப்பது போல துடிப்பது. அப்ப 10ஆம் 10 8ஆம் திருவாய்மொழி வரை பரபக்தின்னு பகவானை காண வேண்டும்ங்கிற அவா, அதனால அது அவாவில் அந்தாதி. ஆனா இந்த 10ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகம் இருக்கே, இது பரமபக்தி. பகவானை காணவில்லை என்றால் முடிந்தே போய்விடுவேன் என்னும் அளவுக்கு பக்தி முற்றிய நிலை. அதனாலதான் இது முடிந்த அவாவில், இது பரமபக்தியோடு பாடிய அந்தாதி இப்பத்து. அதனால இந்த 10 பாசுரங்கள் மட்டும் ரொம்ப விசேஷமா, ஏன்னா இதை சேவிச்ச உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஆழ்வார் எப்படியெல்லாம் கதறி நான் இனிமே உன்னை போக விட மாட்டேன், என்னை நீ அழிச்சுன்னு போகாம நீ போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குழந்தை போல் அடம் பிடித்து பகவான்கிட்ட மோட்சம் பெற்றாரே, அப்படிப்பட்ட முடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து பரமபக்தியோடு பாடினது இந்த 10 பாசுரங்களாகிய அந்தாதி. அப்ப மூணாவது பாயிண்ட் ஓவரா. அப்ப மொத்த பாசுரங்கள் ஆயிரமுமே அந்தாதியாக பக்தியினால் பாடியது. அதுல இந்த 10 பாட்டு பரமபக்தியால் பகவானை பிரிந்திருக்க முடியாதுங்கிற நிலையில் பாடியது. 4, இதை சொல்றவாளுக்கு என்ன பலன்னா அறிந்தார். இந்த 10 பாசுரங்களை எல்லாம் யார் அர்த்தத்தோடு அறிந்து கொள்கிறார்களோ, பாசுரத்தையும் சேவிச்சு அந்த அர்த்தத்தையும் யார் அறிகிறார்களோ, அந்த நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள்லாம் பிறந்தார், உலகத்தில் பிறந்தவர்கள் தான், நாம இன்னும் மோட்சம் போகல. பிறந்தார் அதாவது இந்த பிறவி பிணிக்குள்ளதான் இருக்கும். பிறந்தார், பிறவி பிணிக்குள்ள இருந்தாலும் உயர்ந்தே உயர்ந்த நித்திய சூரிகளாக கருதப்படுவார்கள். இந்த 10 பாட்டு தெரிஞ்சிருக்குன்னா இப்பவே அவர்களை உயர்ந்த நித்திய சூரிகள். வைகுண்டத்துல ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர்னு பெருமாளுக்கு சில அணுக்க தொண்டர்கள், நெருங்கிய தொண்டர்கள் இருக்கா, அவளுக்கு நித்திய சூரிகள்னு பேரு. இந்த 10 பாட்டு யாருக்கு தெரியுமோ அறிந்தார் பிறந்தார், இந்த பூமியில் பிறந்தவராக இருந்தாலும் உயர்ந்தே அவர்கள் நித்திய சூரிகளுக்கு நிகராக போற்றப்படுவார்கள். ஏன்னா இந்த 10 பாட்டு தெரிஞ்சிருத்துனா எப்படியும் அவ சரணாகதி பண்ணிடுவா, அந்த பிறவி முடிவுல அவளுக்கும் பெருமாள் மோட்சம் கொடுத்து நித்திய சூரிகள் எங்க இருக்காளோ அங்க கொண்டு போய் வச்சுடுவார். முன்பே சொன்ன உதாரணம் தான், முதல் வருஷம் MBBS join பண்ணி டாக்டர் கோட் போட்டா இப்பவே ஊர்ல எல்லாரும் அவரை டாக்டர் டாக்டர்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவா. அது போல இந்த 10 பாசுரத்தை நீங்க செவிக்க ஆரம்பிச்சா இப்போதே நித்திய சூரிகள் என்னும்படியாக கொண்டாட தொடங்கி விடுவார்கள். அதாவது இன்னும் புரியிறாப்புல சொல்லணும்னா நம்பிள்ளை சாதிக்கிறார், அவள்லாம் பெருமாளுடைய அவதாரம் மாதிரின்ட்டார். ஏன் அப்படி சொல்லணும்னா, ஆமா பூமியில வந்து பெருமாள் பிறந்தாலும் அவரை சர்வேஸ்வரன்னு தானே சொல்றோம். அது போல இந்த பாசுரத்தை சேவிக்கிறவாள்லாம் பூமியில பிறவிப்பிணிக்குள்ள இருந்தாலும் அவளை நித்திய சூரிகள்னு தான் சொல்லணும். பூமிக்கு வந்துட்டதுக்காக பெருமாளுக்கு சக்தி குறைஞ்சுடுத்து பவர் குறைஞ்சுடுத்துன்னா சொல்றோம். வைகுண்டத்துல உள்ள பெருமாளுக்கு என்ன பவரோ, ராமனாகவோ கண்ணனாகவோ ஏன் கோவில்ல ரங்கநாதனாகவோ மலையப்பனாகவோ வந்தாலும் பெருமாளுக்கு அதே பவர் உண்டு இல்லையா? அப்போ பகவான் பூமியில் பிறந்தாலும் உயர்ந்தவனாகவே தான் இருக்கான். இந்த 10 பாட்டை அறிந்தவர்கள் பூமியில் பிறந்திருந்தாலும் இந்த பூமியில் வாழக்கூடிய நம் போன்ற சக நபராக இருந்தாலும் உயர்ந்தே நித்திய சூரிகளுக்கு நிகராக கருதப்படுவார்கள்னு பலன் சொல்லி நிறைவு செய்கிறார். அப்ப பகவான் எப்படிப்பட்டவன்னா, நம்மாழ்வாருடைய ஆசை தீர அவரை சூழ்ந்து அவரோடு கலந்து பழகிய அரி அரண் அயன் சிவன் பிரம்மாவுக்கும் அவன்தான் அந்தர்யாமி. அல்லது சிவன் பிரம்மா இவா பக்கம் ஆழ்வாருக்கு பார்வையே போகாதபடி மொத்தமா ஆழ்வாரை சூழ்ந்து கொண்ட அரி அந்த பகவான். அவனை பற்றி பாடின நம்மாழ்வார் அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு சரணாகதி பண்ணி அவனுடைய அருளாலே ஆசை தீர மோட்சம் பெற்றார், ஆசை நிறைவேற பெற்றார், வைகுண்டத்தையே பெற்றவர் நம்மாழ்வார். அவர் பாடிய இந்த 10 பாசுரங்கள் ஆயிரமுமே பக்தியால் பாடிய அந்தாதி. அதுல இந்த 10 பரம பக்தியில் நைந்து நைந்து பாடிய அந்தாதி. இதை சொல்றவாளுக்கு என்ன பலன்னா, அவ பூமியில இருந்தாலும் நித்திய சூரிகள்னு ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் அவர்களுக்கு சமமானவர்களாக போற்றப்படுபவர்கள் என்பது இதற்கான பலன் என்று சொல்லி திருவாய்மொழியை நிறைவு செய்கிறார் நம்மாழ்வார். இப்ப நாம என்ன பண்ணணும்னா, இது ஒரு சம்பிரதாயம் வச்சிருக்கா, இந்த நிறைவு பாசுரம் சேவிச்சதும் அந்தாதிங்கிறதுனால இந்த அந்த வார்த்தையை ஆதியாக கொண்ட முதல் பாட்டையும் சேவிச்சு பூர்த்தி பண்ணணும். அதனால இந்த பாசுரம் அவாவரச்சூழ் அரியை அயனை அரணை அலற்றி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன அவாவிலந்தாதிகளால் இவையாயிரமும் முடிந்த அவாவிலந்தாதி இப்பத்து அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதழன் மனனே. இந்த பாசுரத்துக்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வேங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஆக்ருஷ்யா ஜகரா கிருதிம் ஹரிமிக பிரஹ்வான மௌத்கண்ட்யசம் சாந்தியை முக்த சமுத்கதாஸ்த குருகா ராஜச்சடாரீரிதம் அந்தாத்யுக்தம் இதம் சகஸ்ரம் இதி சம்பூர்ணம் மகோத்கண்டயா துவந்தாத்யுக்த தசோதிதா அதிகதா ஜாதா இகைவோத்தமாகா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Calling Lord Hari, the indweller of Haya and Hara, who mingled to quench my thirst. Kurugur Shatakopa got his wishes fulfilled by attaining liberation. Those who chant these 10 verses born out of intense devotion among the 1000 verses born out of devotion will be considered as eternal celestial souls, though being born in this world என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இத்தோடு நம்மாழ்வார் அருளால், எம்பெருமானார் அருளால் கோயில் திருவாய்மொழி தொடரை நிறைவு செய்து விட்டோம். இனி எந்த ராமானுஜர் அனுகிரகத்தாலே நாம திருவாய்மொழியில இத்தனை அர்த்தங்கள் அறிந்து கொண்டோமோ அந்த ராமானுஜருடைய வைபவத்தை சொல்லும் விதமாக திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதி என்று 108 பாடல்கள். இதையும் திவ்ய பிரபந்தத்தில் நம் பெரியோர்கள் இணைத்தார்கள். ஏன்னா ஆழ்வார்கள் காலத்துக்கு அப்புறம் ராமானுஜர் காலத்தில் உருவானதுதான் ராமானுஜ நூற்றந்தாதி. ஆனாலும் கூட ராமானுஜரால் தான் இன்று ஆழ்வார் பாசுரங்கள் வாழ்கின்றன. அதனால ராமானுஜ நூற்றந்தாதியை திவ்ய பிரபந்தத்தோடு பெரியோர்கள் இணைத்தார்கள். இதுக்கு இன்னொரு விளக்கமும் சொல்லுவா. நாதமுனிகள் அவருக்கு நம்மாழ்வார் 4000 வழங்கும் போதே ராமானுஜ நூற்றந்தாதியோடு சேர்த்துதான் வழங்கினாராம். நம்மாழ்வார் தான் முக்காலமும் அறிந்தவராச்சே, பின்னாடி எது வரப்போறதுன்னு தெரியாதா? அதனால நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு 4000 வழங்கும் போது ராமானுஜ நூற்றந்தாதியோடு சேர்த்தே யோகத்தில் வழங்கினார் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட பல காரணங்களால் ராமானுஜ நூற்றந்தாதி என்பது திவ்ய பிரபந்தத்தோடு இணைந்து அமைந்திருக்கிறது. இது மட்டும் இல்ல, ஒரு பூணல் உபநயனமானா டெய்லி 108 காயத்ரி சொல்லணும்னு சொல்றோம் இல்லையா? அது போல பஞ்சசம்ஸ்காரம் பெற்ற அத்தனை பேரும் இந்த 108 பாசுரங்களை தினந்தோறும் சேவிக்கணும். இதுக்கு பிரபன்ன காயத்ரின்னு பேரு. அப்ப சரணாகதி செய்த ஒத்தொத்தரும் சொல்ல வேண்டிய காயத்ரி எதுனா ராமானுஜ நூற்றந்தாதியில் உள்ள 108 பாசுரங்களை தினந்தோறும் சேவிக்க வேண்டும். பாருங்க, திருவாய்மொழிக்கே ராமானுஜர் நம்மோடு எழுந்தருளி விட்டார். அதனால நாமும் ராமானுஜரை விட்டு பிரிய போவதில்லை. அவர் நம் அருகிலேயே இருக்க ராமானுஜ நூற்றந்தாதியை நாளை தொடக்கமாக அனுபவிக்க தொடங்குவோம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அவாவர சூழ் அரியை அயனை அரனை அலற்றி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன அவாவர சூழ் அரியை அயனை அரனை அலற்றி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன அவாவிலந்தாதிகளால் இவையாயிரமும் முடிந்த அவாவிலந்தாதி இப்பத்து அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. அவாவிலந்தாதிகளால் இவையாயிரமும் முடிந்த அவாவிலந்தாதி இப்பத்து அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.